தான் படம் இது வந்து கொஞ்சம் அந்தளவுக்கு பெருசாக இல்லை.
சும்மா நந்த வரையும் ஒருத்தன் டமால் டிமில் இந்த தேட்டரு சும்மாவே.
தளபதி ரெஃபரன்ஸ் இருக்கு படத்தில். நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா.
காடு மேல இருக்க இந்த 16 நம்பரை கொஞ்சம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த அர்ஜுன் சார்.
நீங்கள் ஒரு படமாக கதையாக பார்த்தீங்கன்னா அந்த படத்தில் ஒன்றுமே கிடையாது. ஜஸ்ட்டு நீங்கள் தமிழ் சினிமா ரசிகராக இருந்தீங்கன்னா நீங்கள் பழைய படங்களோட டைலாக்ஸு எல்லாமே இந்த படத்தில் ரிப்பீட் மோடில் நிறைய இது வந்துட்டு இருக்கோம். ஸோ அதெல்லாம் நீங்கள் ரசிக்கலாம். மெயினாக ஃப்ளாஷ்பேக் வந்து ஒரு வித்தியாசமாக சொல்லியிருந்தாங்க. அஜித் சார் யாருன்னு சொல்லி சொல்கிறத வந்து அவரோட பழைய படங்களில் உள்ள கதையை வந்து அப்படியே வரிசையாக ஃப்ளாஷ்பேக்கில் சொல்லிட்டு வந்தாங்க. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் வித்தியாசமாக இருந்து ஃபுல்லாக அஜித் சார் ஃபேன்ஸுக்காக மெயினாக பண்ணியிருக்காங்க. ஜென்ரல் ஆடியன்ஸும் கண்டிப்பாக பார்க்கலாம்.
நான் யோகி பாபு கேரக்டர் எதுக்கு வச்சிருக்காங்கன்னு தெரியலன்னு சொல்றாங்களா?
யோகி பாபுக்கு ஒரே ஒரு நாள் தான் வந்திருக்காரு. சின்ன படத்தெல்லாம் டேட் வாங்கிட்டு ஒரு நாள் நடிச்சு கொடுப்பார்ல, அந்த மாதிரி ஒரு சின்ன கேரக்டர் வந்திருக்காரு. யோகி பாபுலாம் பெருசாக ஒன்றும் இல்லைங்க, ஜஸ்ட் ஒரு சின்ன ஒரு கேரக்டர் வந்துட்டு போனார். ஆனால் பெரிய சாரோட படம் இருக்கும்போது நிறைய மற்ற ஆக்டர்ஸ் எல்லாம் வந்து சின்னதாக நடிச்சுட்டு போவாங்களா, அந்த மாதிரி தான் யோகி பாபுவோட ஒரு விஷயம். பெருசாக
டைட்டிலுக்கு ஏற்ற மாதிரி படம் இருக்கு.
ஆமாம், குட் பேட் அக்லி ரொம்ப ஒரு கமர்ஷியலான டைட்டில். படம் ஃபுல் அண்ட் ஃபுல் கமர்ஷியலாக இருக்குது. நீங்கள் ட்ரெய்லரில் என்ன பார்த்தீங்க, நான் குட்டாக இருப்பேன், பேடாக இருப்பேன், அக்லியாக இருப்பேன் சொல்லிட்டு 3 ஃபேஸு, குட்டாக இருக்கிற ஒரு ஃபேஸு, பேடாக இருக்கிற ஒரு ஃபேஸு, அக்லியாக இருக்கிற ஒரு ஃபேஸுன்னு வச்சுருக்காங்க. இதில் குட்டாக இருக்கிற ஃபேஸ் தான் படம் இது வந்து கொஞ்சம் அந்தளவுக்கு பெருசாக இல்லை. பேடாக இருக்கிற ஃபேஸ் வந்து நல்லா இருந்துச்சு. அக்லியாக இருக்கிற ஃபேஸ் மாத்திரம் செம்ம சூப்பராக எண்டு தேட்டர் விட்டு வெளில வரும்போது ஆடியன்ஸை ரசிக்க வச்சுட்டாங்க. ஸோ ஒரு படம் வந்து முடிஞ்சு வெளில வரும்போது ஆடியன்ஸ் எந்த ஃபீல்டில் வராங்களோ அதுதான் வந்து படத்தோட ரிசல்ட்டு. அது வெளில வரும்போது எல்லாருமே நல்லா வைப்போட வெளில வந்துட்டாங்க.
சிம்ரன் த்ரிஷாக்கு எப்படி நான் கேரக்டர் டிசைன் பண்ணிருக்கேன்?
சிம்ரனுக்கு த்ரிஷா வந்து ஒன்றும் இல்லை, ஒய்ஃப் கேரக்டர் தான். அதில் கூட அவங்க ஃப்ளாஷ்பேக் வந்து நம்ம சொல்லாமல் மங்காத்தால கீழே தள்ளி விட்டதை வச்சு சொல்லிட்டாங்க. அது ஏற்கனவே நீங்கள் ட்ரெய்லரில் பார்த்துருப்பீங்க. சிம்ரன் வந்து ஒரு சின்ன கேமியோ தான் பண்ணியிருக்காங்க. பட் அவங்க வந்து பேசின டைலாக்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வாலி படத்துல இருந்து அங்கே விட்டதை அங்கே கண்டினியூ பண்ணுற மாதிரி அந்த விஷயங்கள் எல்லாம் காமிச்சு ஜஸ்ட்டு ஒரு ஃபுல்லாக படம் வந்து மீம்ஸ் தாங்க. இது ஒரு படமாக பார்க்காதீங்க, ஒரு மீம்ஸாக பாருங்கள். அந்த மாதிரி தான் படம் இருக்குது.
வாழ்த்துக்கு யாரு தலை யாருன்னா எதனா பேசுறதுல நம்ம ஒரு கொலை சொல்றாரு பேர் தலை. நம்ம எவ்வளோதான் குட்டா இருந்தாலும் இந்த உலகம் நம்மள பேடா தான் ஆகும். அதான் தலை கதை. தலை ஐயோ ஐயோ தலை அழகு தலை. தலையை நான் பார்க்கணும். ஐயோ முத்தம் கொடுக்கலாமான்னு தேட்டரில் போயிட்டு ஒரு ஒரு வார்த்தை ஒரு ஒரு சீனு தலை அவ்வளோ அழகு தலை. தலை தலை தான் தலை. தலை ஐயோ தலை அந்த இந்த பாட்டு வந்து தலை என்ன பாட்டு இதா தலை ஒரு ஹிந்தி பாட்டு ஒன்று விட்டாங்க தலை. அது பாடு தலை சீ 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 அந்த நேரம் ஒன்று ஏதோ வருமே அந்த பாட்டு விட்டு ஆளுமா டோலுமா ஒரு வார்த்தை இசாலகடி மாலுமா நாங்கள் இறங்கிட்டாங்க உள்ள. தலை ஒரு ஒரு சீனுமே வேற லெவலு. தலை அழகுக்கு ஈடே கிடையாது, உலகத்திலே ஈடு கிடையாது, தமிழ்நாட்டிலே ஈடு கிடையாது. தலை அழகுக்கு இந்த வயசுல யாருன்னா இப்படி நடிக்க முடியுமான்னு நீ யோசிச்சு விட பாரு, யாராலுமே நடிக்க முடியாது. நான் உண்மையிலே சொல்றேன், யாரா வேணா இருக்கட்டும், இந்த வயசுல வெல்ல முடியும்.
இந்த வயசுல அடிக்க முடியாது.
ஓட்டிக்கிறாரு காரு மட்டுமே.
அது ரஜினியா இருக்கட்டும், கமலா இருக்கட்டும், யாரானா இருக்கட்டும், வயசு ஆயிடுச்சு தான் உங்களுக்கு. ஆனா தலை மாரி இந்த வயசுல வெள்ள முடியோட இந்த உடம்போட டக்குன்னு ஒரு சின்ன வயசு அஜித்து, டக்குன்னு ஒரு பெரிய அஜித்து காட்டவே முடியாது. புரியல தலா. சும்மா தலை நந்து வந்தாலே முடிஞ்சு போச்சு தலை, அவ்வளோதான் தலை. அங்கே விடி தலை உண்மையில சும்மா நந்து வர வரையும் ஒருத்தன் டமால் டிமில் இந்த தேட்ரு சும்மாவே சும்மாவே சும்மா இப்படி பார்க்குறாரு, சும்மாவே ஸ்மைலு தலை.
ஹீரோவே தோத்துருவாங்க தல.
தலையா போய் தெரியும், லுக்கு தான் தலை, நடகுத்து லுக்கு தான் தலை, தலை நல்லா தான் தலை, உண்மையில சொல்றேன்.
பிரசன்ட் விண்டேஜ் அஜித் எல்லாரையும் காட்டிட்டாங்க. இதுக்கப்புறம் காட்ட முடியாது அந்த மாதிரி அஜித். ஆதிக் ரவிச்சந்திரன் நல்ல படம் நல்லாவே டைரக்ட் பண்ணியிருக்காரு. கிளைமேக்ஸ் வரைக்கும் அந்த கூஸ் பம்ப்ஸ் இறங்கல. படம் உண்மையிலே நல்லா இருக்கு. ஸ்டோரி நான் இப்போ இருக்கிற தமிழ் சினிமாவில் பெருசாலாம் ஸ்டோரி கிடையாது ப்ரோ. கமர்ஷியல் படம் தான் எல்லாருமே. நமக்கு ஆடியன்ஸ்க்கு ஏற்ற அந்த வைப் கொடுக்குறாங்களா அதுதான் விஷயம். சிஎஸ்கேக்கு எப்படி தோனி வந்துட்டாரா, அந்த மாதிரி தலை வந்துட்டாரா, அந்த மாதிரி தான் எதிர்பார்க்குறேன். ஆடியன்ஸ் கேட்டது எல்லாமே நிறைவேற்றிட்டாங்க. நல்லா படம் வைப்பு, ரெஃபரன்ஸ் எல்லாருமே. இன்டர்வல்லாம் வேற லெவலுங்க. தளபதி கேமி தளபதி ரெஃபரன்ஸ் இருக்குது படத்தில். நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, எல்லாமே நல்லா இருக்கு. படம் வந்து உங்களுக்கு போர்லாம் அடிக்காது, நல்லாவே போகுது. இன்டர்வல் முடிஞ்சு நீங்கள் செகண்ட் ஹாஃப் வந்து ஃபுல்லாகவே படம் விறுவிறுப்பாக தான் இருக்குது.
ஒண்ணுமே வேணாம், அந்த அப்படி திரும்ப அவர் பார்த்த பார்வையே போதுங்க. அதுவும் இல்லாமல் அந்த டைலாக்லாம் வரும் பார்த்துருக்கீங்களா? காடு மேலே இருக்க இந்த 16 நம்பரை கொஞ்சம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லும் போது அந்த அர்ஜுன் தாஸோட ரியாக்ஷன்ஸ் எல்லாம் வேற லெவலில் இருக்கும். உண்மையாக சொல்லணும் அப்படின்னா ரெண்டு பேருக்கும் செம்ம ஈக்குவல். நம்ம வாலி படத்தில் வந்து வில்லன், ஆக்சுவலி ஹீரோ வாலியை விட வில்லன் வாலியை நம்ம ரொம்ப ரசிச்சிருக்கோம். ஏன்னா இந்த அளவுக்கு ஒரு வில்லனாக இருந்து ரொமான்ஸ் பண்ண முடியுமாடா அப்படிங்கிற அளவுக்கு அந்த ரொமான்ஸை நீங்கள் அர்ஜுன் தாஸ் சார்கிட்ட இந்த படத்தில் பார்க்கலாம். டோட்டலாக ஒரு வில்லன் இந்த அளவுக்கு அவரே நம்ம லவ் பண்ண வச்சிருவாரு, அந்த அளவுக்கு இருக்கும். வில்லன் வேற லெவல்னே சொல்லலாம். படம் வேற மரண மாசனே சொல்லலாம். அதுவும் சில சில டைலாக்லாம் பார்த்தீங்கன்னா வேற வைபு, படம் முழுக்கவே வைபு தான், நிற்கவே விடலை. அதனால தான் சொல்கிறேன், தயவு செய்து தேட்டரில் இருக்க சீட்டை எடுத்துருங்கடா, வேணாம் அது எங்களுக்கு. ஏன்னா எங்களால் டான்ஸ் ஆட முடியல ப்ரோ, பின்னாடி சீட்டு இடிக்குது, கஷ்டமாக இருக்குது சொல்லுங்கள், கத்த முடியல, குதிக்க முடியல, அந்த அளவுக்கு சீன். ஒரு ஒரு சீன்லையும் உங்களை உட்காரவே விட மாட்டார், அவ்வளோ என்ஜாய் பண்ணியிருக்காரு. உண்மையிலே டேரக்டர் வந்து உண்மையை சொல்லணும்னா பயங்கரமாக வந்து அஜித் சாரை அன்கண்டிஷ்னலாக லவ் பண்ணிட்டாருன்னு நினைக்கிறேன்.
Hi, this is Minna. Like, share, subscribe, Newston Tamil.